என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில், அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்டபொழுது, இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் சுமந்து அவர் தம்முடைய ஜீவனை கொடுக்கும் வேளை வந்தபோது 9ஆம் மணி நேரத்திலே ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அந்த சத்தத்திற்கு பதிலாகத்தான் அங்கே நின்றவர்கள், இவன் ஒருவேளை எலியாவை கூப்பிடுகிறான், எலியா இவரை ரட்சிக்க வருவானோ பார்க்கலாம் என்று சொல்லி அவரை பரிகாசம் பண்ணுகிறவர்களாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தம் தேவனை நோக்கி பிதாவே பிதாவே என்று அழைத்து வந்தவர் இப்பொழுது தேவனே என்று சொல்லி கதறுகிறதை கண்டு அந்த சத்தத்தினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். ஒருவேளை அராமிய மொழியிலே ஏலோயி என்று அவர் கூப்பிட்டது அவர்களுடைய செவிகளிலே ஏலி என்று விழுந்திருக்கலாம். அல்லது அவரை பரிகாசம் பண்ண வேண்டும் என்பதற்காக அவர்கள் அப்படி சொல்லி இருக்கலாம். சரியான பிரகாரமாக அந்த வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாததினாலே வருகின்ற பிரச்சனையை இங்கே பார்க்கிறோம். அந்த வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் மூலமாக பாவ மன்னிப்பு உண்டு. அவர் நம்முடைய பாவங்களுக்காக அவர் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு என்று அறிவிக்கும் பொழுது அதனை புரிந்து கொண்டவர்கள், அதனை விரும்பி ஏற்றுக்கொண்டவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டு சமாதானம், சந்தோஷம், பாவத்திலிருந்து விடுதலை, நித்திய ஜீவன் ஆகிய எல்லா சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் அந்த வார்த்தையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள், அதை விரும்பாதவர்கள், ஏற்காதவர்கள் தங்களுடைய பாவ வழிகளிலேயே ஜீவித்து தண்டனையை அடைகிறதற்கு போகிறதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்கள் அல்லவா? இந்த ஜனங்கள் அதே போல எலியாவை கூப்பிடுகிறான் என்று சொல்லி, ஒருவேளை எலியா இவனை ரட்சிக்க வருவானோ பார்க்கலாம் என்று சொல்லி தவறாக புரிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நம் பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே ஜீவன் தந்தவர். நம்முடைய மீட்புக்காக, விடுதலைக்காக, பாவத்திலிருந்து நம்மை விடுதலை செய்வதற்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கும் ஜீவிக்கிறவர். அன்போடு கூட மனிதர்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறவர், உங்களையும் அழைக்கிறார். நீங்கள் அந்த சத்தத்தை கேட்டு புரிந்து கொண்டு அந்த ரட்சிப்பையும் அவரை ஏற்றுக்கொண்டு அந்த ரட்சிப்பையும் சமாதானத்தையும் மீட்பையும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.